இங்கேயும் ஜனம் வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்க இது என்ன, இது எப்படி நீங்க சொல்லுங்க.
போனால் மட்டும் இப்போ கீழ்கோர்ட்டில் என்னங்க சார் ஆர்டர் கொடுத்துருக்காங்க? உங்களுக்கு ஃபேவராக தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு ஃபேவராக குப்பையை கொட்டுங்கன்னு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆப்போசிட்டாக இல்லை குப்பையை கொட்டாதீங்கன்னு சொல்கிறாங்களே. நாங்களே
சேஃபா பண்றாங்க. அதை இப்போ நீங்க சொல்றீங்களா, அவ்வளோ சேஃபா அவ்வளோ பாதிப்பு இல்லாத பண்றவங்க அங்கிருந்து ஏன் அவ்வளோ தூரம் கொண்டு வர்றாங்க? அங்கேயே இடம் இருக்கு, அங்கேயே என்ன செய்யணுமோ அதை தான் செய்யும். இவங்க அந்த அந்த இல்லை அந்த மாதிரி இது பண்ணிருக்காங்க. வந்த உடனே எங்களை
அரசாங்கம்ன்றது வந்து
அம்மாட்ட கூப்பிட்டு சொல்லிடு. எல்லாம் போயிருக்கிறாங்க.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் அரசராமணி பேரூராட்சியினுடைய குப்பை கழிவுகளை குறுக்கப்பாறையூர் என்ற விவசாயிகள் வசிக்கக்கூடிய பகுதியில் கொட்டுவதை கண்டித்து கடந்த 20 நாட்களுக்கு மேலாக அந்த குப்பை கொட்டுவதை தடுத்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல அந்த பேரூராட்சியில பல 19 இடங்களுக்கு மேலாக அரசுக்கு சொந்தமான பொதுமக்கள் வசிக்காத புறம்போக்கு நிலங்கள் இருக்கிறது. ஆகவே அந்த இடத்துல அந்த குப்பைகளை கொட்ட வேண்டும் என்று பொதுமக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதால் தமிழ்நாடு விவசாய சங்கமும் அது சம்பந்தமாக நாங்கள் தகவலை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய கலெக்டர் அவர்கள், RDO அவர்கள், பேரூராட்சி நிர்வாக அதிகாரி ஆகியோர்களுக்கு அது சம்பந்தமான விவரங்களை கொடுத்தும் கூட மாற்று இடத்தை சிந்திக்காமல் பரிசீலனை பண்ணாமல் தொடர்ந்து அதே நாங்கள் ஏற்கனவே கொட்டக்கூடிய இடத்துல தான் கொட்டுவோம்னு இன்றைக்கு அந்த குறுக்குப்பாறையூர் விவசாய பகுதியிலே குப்பையை கொட்ட வந்தார்கள். பொதுமக்கள் இன்றைக்கு கொட்டக்கூடாது என்று தடுத்து இன்றைக்கு காவல்துறையால் கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அந்த இடத்துல நாங்கள் குப்பை கொட்ட அனுமதிக்க போறதில்லை. அதே போல இன்றைக்கு தொடர்ந்து அந்த இடத்தை மாற்றும் வரை இந்த போராட்டம் என்பது தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.